வேண்டுதல் இங்கே வந்துட்டு போகணும்னு என்னோட வேண்டுதல். எங்கள் வீட்டில் எல்லாருக்காகவும், இல்லை எங்கள் வீட்டு நலனுக்காகவும் நாட்டோட நலனுக்காகவும் வந்திருக்கோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷம். எப்போ இங்கே வந்தாலும் வந்து எனக்கு தரிசனம் கிடைக்கிறது. அதே மாதிரி மக்களோட அன்பு. நம்ம இங்கே என்ன பாலராஜன் அண்ணன் தேவராஜன் இவங்க எல்லாமே எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி, எங்கள் அப்பாவுக்கு தம்பிகள் எல்லாரும். ஸோ ஆக மொத்தம் எனக்கு தம்பியாக இருக்கிறத விட சித்தப்பா மாதிரி நீங்களாம். இப்படி இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு வந்து என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அங்கே ராணியம்மா ஃபோன் பண்ணி வந்து எங்கிட்ட பேசுனது, வரவேற்றது. அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்கள், இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற வந்து ஸ்டாஃப் அத்தனை பேர் வந்து ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்து நல்ல தரிசனம். எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you. இப்போ வந்து தம்பி கார்த்தி தம்பி, சூர்யா பிரதர் கார்த்தி தம்பியோட ஷூட்டிங் மார்ஷல்னு ஒரு படம் நடக்குது. அதில் நான் நடிக்கிறேன். அதை வந்து டைரக்ட் பண்ணுறது வந்து தானாகாரன் இயக்குனர், தமிழ், உங்கள் ஊருக்காரர் தான் அவர், ராமேஸ்வரக்காரர் தான். ஸோ அந்த தானாகாரன் பெரிய ஹிட்டு வந்து தம்பி நடிச்சது, விக்ரம் பிரபு நடித்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இப்போ வந்து டைரக்ஷனில் இப்போ வந்து இந்த மார்ஷல்னு படம் வந்து இயக்கிட்டு இருக்கார். நான் நாளைக்கு தான் முதல் நாள் ஷூட்டிங் எனக்கு. இன்னைக்கு நைட்டு முதல் நாள் ஷூட்டிங்கு. அதுக்கு முன்னாடி வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு. ஏன்னா இங்கே வந்துட்டு தம்பி போகும்போதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி எப்பவும் நாங்கள் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்குன்னு கூட வேண்டிக்கிறேன்.